ஓ, அப்ப டாக்டர் தானே, இப்ப அரசியல்வாதி.
அபிப்பிராயம் இருந்தது. ஓ அரசியல்வாதி நம்ம என்ன அரசியல்வாதியா போவீங்க.
ஆமாம்
எங்கள் தமிழர் என்ற ஒரு கோரிக்கை இல்லாத அரசியல்வாதியா கிடக்கு.
ஆமாம்
தமிழர் என்றா தமிழர். நான் வன்னியில இருந்து முந்துரை வந்த மனுஷன் தான் நான்.
ஆமாம், விளங்குது விளங்குது விளங்குது.
ஆனா தமிழர் சொல்றதுக்கு ஒரே ஒரு ஆள் தான் இருக்குது.
ஆமாம்.
அந்த அளவு இப்ப இல்லை.
யாரு?
எங்களை பிரபாகரன், எங்களை பிரபாகரன் தமிழர் என்ற ஒரு இது.
அது சரி, யார் இல்லைன்றது இல் ஐயா இருந்தா தலைவன், இல்லாட்டி இறைவன். ஆனா இல்லைன்னு சொல்லாங்க.
ஆஹ் இல்லைன்னு சொல்லல.
ஓ ஆமாம்.
ஆனா அவர் இப்ப இல்லை. ஆனா அவற்றை கோரிக்கை இல்லை இல்லையா, கொஞ்சம் நாங்க மனசுல வச்சு அது உள்ள
ஓ, தலைவர் கேட்டது எங்களை நாங்களே, வடிவா சொல்றேன், அப்பா காவல்துறையில தான் சேர்த்தவர், எங்களை நாங்களே ஆள வேணும், இன்னொரு இனம் எங்களை ஆளக்கூடாது.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதான தலைவர் சொன்னது. எங்களை கண்டு ஒரு சுய நிர்ணயம் இருக்கணும். எனக்கு சந்தையை டெவலப் பண்ண முடியா நான் டிசைட் பண்ணுவேன், அவன் டிசைட் பண்ணக்கூடாது.
ஆமாம்
நாங்கள் அதுதானே தலைவர் கேட்டது.
அதுதான்.
அது அதுதான் ஐயா எங்கண்ட எந்த கொள்ளையும் எங்களுக்கு சிங்கள போலீஸ்காரன் எங்களுக்கு சொல்லக்கூடாது, இப்படி செய்யணும். உங்களுக்கு தெரியும், இவ்வளவு அடிபட்டு நான் ஹாஸ்பிட்டலையும் வந்து அரெஸ்ட் பண்ண வழிகிட்டவே முடிஞ்ச அரெஸ்ட் பண்ணி பாருன்னு சொன்னான்.
ஆமாம் தெரியும்.
பதினெட்டு வழக்கு போட்டுருக்கேன், சும்மா எல்லாம் இழுத்து கொண்டே போட்டு வச்சிருக்காங்க.
ஓமையா அது தெரியும்.
ஓ
ஆனா யார் வந்தாலும் எங்களுக்கு ஆறாவது ஒரு ஆள் ஒரு நிலைநாட்டு முன் தமிழர் உண்மையிலேயே நாங்கெல்லாம் நொந்து போய் வந்தோம்.
சரி, உண்மைதான்.
இப்பவும் வெந்தோண்டு தான் நாங்கள் வாழ்றோமே தவிர ஒரு மனசுல ஒரு இது இல்லை.
ஆமாம்,
இந்த கடல்ல கடலுக்கு போய் தான் இப்போ மாறும்.
சரி,
ஆனா எங்களுக்கு ஒரு இது இல்லை.
உண்மைதான்.
இன்றைக்கு நாங்க எப்படி வளர்ந்து எல்லாம் உடைஞ்சு போயிட்டோம்.
நான் நான் என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்க? ஓ
ஆனா இனியாவது நாங்கள் நீங்க வந்தால் ஒரு தமிழருக்கு ஒரு நல்ல ஒரு இதை எடுத்து கொடுங்க.
சரி, இவ்வளவு ஆழம் ஐயா அங்க போய் அமைச்சு பதவியில் எடுக்கிறது, இங்க வந்து தமிழனை கொண்ட சொல்றது, அங்க சொல்றது சிங்கள மச்சான் ஆவி போட்டாக்கு மூணாயிரம் கரமுன்னு சொல்லி, நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன்.
அதுதாங்க
நான் அப்படி செஞ்சா என்ன கல்லால் அடிச்சு சாப்பிடலாம். நீங்க உங்களோட கத்தி நல்லா கத்தி வச்சிருக்கிறீங்களோ?
இல்ல நான் உங்களை பத்தி அபிப்பிராயம் உங்களுக்கு இருக்கும், இருக்கு.
ஓ
எங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் அபிப்பிராயம் இருக்குது. எங்களுக்கு பிரச்சனை
சரி, நான் என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்க தமிழனுக்கு?
நீங்க தமிழனுக்கு தமிழன் நிம்மதியா இருந்து இந்த மற்றது வந்து இந்த யுத்தத்துக்குள்ள பாதிக்கப்பட்ட மக்களை கொஞ்சம் நீங்க வெளியில எடுங்க.
சரி, கட்டாயம் கட்டாயம்,
மற்றது போராளிகள் எத்தனையோ கூட முடக்கி வச்சிருக்கோம். அந்த போராளியை வெளியில எடுங்க.
உண்மைதான் உண்மைதான்.
இன்ன விதத்துல உங்களால் எவ்வளவு முடியுமோ.
ஓ, இப்ப சொல்லி இருக்கிறார் தாங்கள் அரசியல் கைதில விடுவிக்கிறேன் அன்றோமரத்தனாக்க சொல்லி இருக்கிறார்.
ஓ
அது அரசியல் வாக்குறுதியோ எனக்கு தெரியாது.
ஓ
அவர் விடுவிக்காட்டி பாராளுமன்றத்துல இருந்து லைவ் வரும்.
ஓ மற்றது இந்த போராளிகள் இந்த அம்மா அப்பாவையெல்லாம் எவ்வளவோ நொந்து கொண்டு இருக்குது.
கட்டாயம் கட்டாயம், உண்மைதான்.
இப்போ மேங்கி கொண்டிருக்கோ இந்த புள்ள எங்க இருக்குன்னு தெரியாது.
காணா. ஓமம் ஓம் ஓம் ஓம்.
ஒரு அந்தியத்தை செய்ய முடியாது கிடக்கு, ஒரு தோசை செய்ய முடியாது கிடக்கு. பிள்ளைகளை கூட நீங்க உயிரோட வச்சிருக்கீங்க.
எந்த அப்பாவும் சேர்த்துட்டாரோ இல்லையான்னு தெரியாது உங்களுக்கு, தெரியுமோ?
ஆஹ் தெரியும் தெரியும்.
தெரியாது. ஓமம்
அப்ப அதுகளெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியாமல் அதுல அவலப்பட்டு கொண்டிருக்குங்க.
ஓம். இப்ப அநுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார், முள்ளிவாய்க்கால்ல ஒருத்தரும் சாயல, ஒருத்தரையும் காலையில இதுவரையில அங்க ஒரு போர்க்குற்றம் நடக்கல, இனப்படுகொலை நடக்கல, அது சம்பந்தமா ஆதாரங்களை தேடவோ வெளிநாட்டுல போய் கதைக்கவோ தான் விட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆமா, அவருக்கு அவருக்கு நீங்க கதைக்க என்ன கூப்பிட சொல்லி முள்ளிவாய்க்கால்ல நான் நின்றால் நான் கதைக்கிறது சரி.
சரி, ஒவ்வொரு தமிழனும் கதைப்பான். ஓ சரி சரி, நான் பாராளுமன்றத்துக்கு போய் நான் உண்மையை கதைப்பனோ அங்க ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடியை வேண்டி போட்டு திருப்பி தமிழனை குத்துனோட நினைக்கிறீங்க?
முள்ளிவாய்க்கால்ல நான் நின்றால் நான் எப்படி வந்தான்னு நான் சொல்றேன். ஓ காசு என்னையா காசு காசு என்னையா காசு ஐயா சொன்ன மாதிரி காசு என்னையா காசு காசு நம்ம மனிதனுக்கு மானத்தோட வாழ ஒண்ணு, அதுதான் முக்கியம் எங்களுக்கு.
உண்மைதான். ஓம் ஓம் சரி,
நாங்க இன்றைக்கு நாளைக்கு நாங்களாம் உயிரோட வேற ஒண்ணு எதிர்பார்க்கவே இல்லை. எங்கேயோ செத்திப்போம் உயிரோட இருக்கிறோம்னு எங்களுக்கு தெரியாது.
உண்மைதான் உண்மைதான். அம்மா வந்து அம்மா கடைசி நேரம் நின்றவா, அப்பா கம்மு புது மாத்திரன்ல வயிற்றுல காயப்பட்டு வச்சிருந்தவர்.
அப்படி வாழ்ந்துருக்கோங்க நாங்க. ஆஹ்
அப்பா இயக்கத்துல இருந்தவர், நாலு படிகள் கையில வச்சிருந்தவங்க.
தெரியும் தெரியும் தெரியும்.
சரிதானே? அப்ப அம்மா தனியே தான் ஓடி வந்தவா. அம்மா சொல்ற ஒவ்வொரு கதையிலையும் சின்னல இருந்து எனக்கு ஞாபகம் இருக்கு. தான் அப்பாட்ட திருப்பி போனான், அப்பா பேசி திரத்தி விட்டு இங்க நிக்காத போ, சனத்தோட சனமா போண்டு திருப்பி இங்க வந்து தண்ணிக்குள்ள எங்கேயோ இடுப்பு இடுப்பு வரைக்கும் தண்ணிக்குள்ள வந்து நின்றவா. திருப்பியும் அங்காலையும் சொல்றாங்க இஞ்சாலையும் சொல்றாங்க, ஒரு வழியும் இல்லாம சனம் கூட்டிக்கொண்டு போய் தான் நம்ம இஞ்சால வந்து சேர்ந்தவா. அப்பாவை அம்மாவும் உலகாலும் தேடி கொண்டு வந்தவா. அந்த வேலை எனக்கு தெரியும் தானே ஐயா. நானும் ஒரு பிள்ளையா என் அப்பாவை நான் ஓ
நீங்கள் ஏதோ வந்தால் இந்த போராளிகளை இந்த சிறைக்குள்ள இருக்கிற போராளிகளை எடுத்து ஒரு நிம்மதியாக்கி விடுங்க.
ஓ ஓ ஓ
அது ஒன்று. மற்றது இந்த போராளிகளோட தேவை வந்து எவ்வளவோ அவலப்பட்டு கொண்டு இருக்குது.
சரி,
மற்றது இந்த போராளிகள் எவ்வளவு கை கால் இல்லாததெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை.
ஓ
எங்களை எங்களை நாட்டுக்காக போராடினோம், மண்ணுக்காக போராடினோம்.
உண்மைதான் உண்மைதான்.
நாங்களே கை கால இருக்க மண்ணுக்காக போராடினவர்களுக்கு நீங்க அதுகளை மீட்டெடுத்து அதுகளுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க.
நான் முதலாவது ஐயா பார்லிமெண்ட் போனா பிறகு நான் முதலாவதா செய்ய போற ப்ராஜெக்ட், அதாவது செய்ய போறது போரால பாதிக்கப்பட்ட எங்களுடைய இயக்கத்துல இருந்த அண்ணாமார் அக்காமார் எல்லாரும், அது தவிர நார்மலா சாதாரண பொதுமக்களா இருந்தும் கை கால் எல்லாம் போயிருக்கணும் தானே.
ஓ
சகல இவங்க நாளை சொல்லுவாங்க இயக்கத்தை கட்டி எழுப்புறதுக்காண்டி இவர் திருப்பி செய்யறாருண்டு. அது நான் பாராளுமன்றத்துல இருந்து செய்வேன், ஒருத்தரும் ஒன்றும் செய்யலாது. அங்க அவனுக்கு சிங்களத்துல சொல்லுவேன், நீ வேணுமெண்டா உண்ட காயப்பட்டவனுங்களையும் உண்ட லிஸ்டையும் தான் நாங்கள் அவங்களுக்கு சாப்பாடு போடுறோம். நான் சொல்ற கதை நியாயம் தானே. என்ற சிங்களத்துல எனக்கு வடிவா கதைக்க தெரியும், நான் கதைக்கிற சிங்கள ஜனமும் கேட்கும் ஐயா.
தெரியும் தெரியும். ஆமா,
சரி, நான் கதைக்கிற சிங்கள ரவிராஜ் ஐயா ஒரு காலத்துல இதே தான் தமிழனா இருந்து ஒன்றும் போய் சிங்களத்துல எல்லாத்தையுமே சொன்னவர். அதாலதான் அவங்க சுட்டு கொண்டவங்க. என்னையும் எப்ப கொள்றாங்களோ தெரியா, உயிர் இருக்கும் வரைக்கும்
நாவும் மரணம் எப்போ மருமை. அதை மரணத்துக்கு நாங்க பயந்து எதையும் செய்யாம இருக்கலாது, செய்யலாது.
ஒரு நாளுமே நான் பயப்பட்டதில்லை, ஒரு நாளும் பயப்பட்டதில்லை. சில சில அமைச்சர் மாதிரி சொன்னவே அஞ்சு லட்சம் கொடுத்துருக்கு என்ன போடுறேன். கொஞ்ச நாள் ஓடி ஓடிச்சு தெரிஞ்சு நான் உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன். செத்தா நெஞ்சில சுட சொல்லி கேட்டிருக்கேன், கையில ஹாலில் சுடுவேன் நான் சொல்லியிருக்கேன், நெஞ்சில சுட சொல்லி கேட்டிருக்கேன்.
இன்றைக்கும் தமிழர் ஒரு கோரிக்கை வந்தது இன்றைக்கு யாரால் இன்றைக்கு இன்றைக்கு எந்த வெளிநாடு போனாலும் எங்க போனாலும் தமிழர் பேர் என்னன்னு வந்தது.
ஆமா உண்மைதான் உண்மைதான்.
இன்றைக்கு தமிழரை பலப்படுத்துறத இன்றைக்கு என்ன வெளிநாடு வழியே போனாலும் எங்க போனாலும் அடிமையா வந்தவங்க தமிழர்.
ஆமாம்
இன்றைக்கு தமிழர் தமிழர் ஒரு சுய ஆட்சியில வர்றதுக்கு காரணமே எங்க தலைவர்கள் தான்.
ஆமா உண்மைதான் ஐயா. தலைவர் நீங்க
இன்றைக்கு தமிழர் உண்மையாக எனக்கு இப்ப என்ன நடக்குது எனக்கு தெரியும். அதை நான் எப்பவும் எப்போ தான் கதைப்பேன். நான் வந்து துரோக வேலைக்கு வீடு கொடுக்க மாட்டேன்.
සිංහල ආකලෝட வேலை செய்யக ஐயா, සිංහල ආකල පිනම් ඔයා ප්‍රභාකරන් මොනවද හිතන්නේ சொல்லி ප්‍රභාකරන් අප ඒක අපේ දෙයියෝන්ඩ அது எங்கன்னா கடவுளண்டு அதுல இருந்து தொடங்கிற மாடிபாடு.
எங்களுக்கு
ஆனா பேராதன ஹாஸ்பிட்டல்ல என்ன பிடிக்காத ஒருத்தருமே இல்ல.
தெரியுமே
சரிதானே? ஆனா අපේ දෙයියෝ ගුණ කතා කරන්න එපා. අපි කපුඩු කාකා ගැන කතා කරන්නේ නැහැ. නේද? කපුඩු කාකාன்னு கொஞ்ச நாள் கத்தி தெரிஞ்சா உனக்கு நீங்க வச்சிருக்கிறது கபுடு காக்கா, நாங்க வச்சிருக்கிற கடவுளை. அன்றைக்கு ஜெயிலையும் இருக்கேக்க அந்த ஆயுள் தண்டனை சிறை கைதுல இருந்து கொஞ்சம் பேர் இருக்கணும் தானே, அவங்க என்ன செய்யறதுக்கும் பயப்பட மாட்டாங்களே. ஏன் அவங்க கொலை செஞ்சாலும் ஆயுள் தண்டனை தானே ஐயா. ஆனா அவங்களை என்னோட வந்து கதைக்கிறவங்க டாக்டரோட மூணு சிங்களாக்கள் வந்து என்னோட கேட்காங்க, பிரபாகரன் மனோ அதை இதானே. நான் சொன்னேன் அப்பயே தெய்வம் உண்டு. அதுல சண்டை வந்துட்டு எங்க ரெண்டு பேருக்கு. அப்ப ஜெயில் கார்டு வந்து மறைச்சிட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், நாங்க வந்து இந்த பத்தி விதம் கேட்டு இந்த கபுடு காக்கா மாதிரி அடிக்கிற இனம் இல்லை. தலைவன் தன்னையும் இழந்து தன் குடும்பத்தையும் தலைவரையும் என்னையும் ஒப்பிடாதேங்கோ. தலைவர்ன்ற ஒரு மாமலை சரிதானே, நான் ஒரு மண். ஆனா ஓ அந்த மண் பின்னால போகும், தலைவட்ட காதுல பின்னால போகும் ஐயா.
அதுக்கு பின்னால அணு நாங்க
அவ்வளவுதான் எனக்கு ஒண்ணு மனசுல இருந்து சொல்ல தெரியும்.
அதானையா ஏதோ உலகம் கதைச்சோம். ஆனா கோலம் மாறி நாங்க போனாலும் எங்களோட கொள்கை ஒன்று இருக்கு. அந்த கொள்கை மாறாம நாங்க வாழ்ந்தாக்கா
வாழ்க்கையில வாழ்க்கையில சிங்களவனுக்கு சிங்களத்துல சொல்லுவேன், எங்கண்ட வலி இது, நாங்க முப்பது வருஷம் இதுக்காண்டு தான் போராடினாங்கள், எங்கண்ட வர செத்தவங்க எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துறதை நீ தடுக்காத, தடுத்து என்றால் திருப்பியும் மீண்டும் ஒரு அடிபாடு வரும் என்று நான் தமிழ்லையும் சொல்லுவேன், சிங்களத்திலையும் சொல்லுவேன், இங்கிலீஷ்லையும் சொல்லுவேன்.
ஆஹ்
நன்றி ஐயா, நன்றி நன்றி, thank you.
சரியா நன்றி. நான் சந்திப்பேன் ஐயா, சந்திப்பேன் எப்படியா இருந்தாலும்.
Right.
ஆனா இதைத்தான் நான் சொல்றேன்.
நான் எங்கேயாவது பார்லிமெண்ட்ல சிங்களவனுக்கு சார்பாக கதைச்சு தமிழருக்கு சார்பில் கதைச்சு எப்படியாவது உங்கேயா வந்தா கல்லால் அடிச்சுட்டா கொள்ளுவோம். நன்றி.
நாங்கள் வந்தானே நான் கடத்தொழில் செய்யறேன்.
ஆமாம், உண்மைதான்.
கடத்தொழில் செய்து போட்டு வந்து எது முன்னாடி கொண்டு வந்து இதுல எங்களுடைய ஆரம்பிக்கிறோம்.
ஓ உண்மைதான்.
ஆனா நிம்மதி இல்லை. இந்த பிள்ளைகளுக்கு இப்போ சொல்லுவேன், நாங்க வாழ்ந்த வாழ்க்கை சீரழிஞ்ச வாழ்க்கை, உங்களுக்கு கொண்டு வந்த வாழ்க்கை ஏதோ கடவுளுங்களுக்கு கை கால் கொண்டு வந்துட்டோமே தவிர, ஆனா எத்தனையோ இழப்பை சந்திச்சுதான் வந்தாங்க.
ஆமாம் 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 ம்
இழப்பு இந்த காசு பணம் இந்த இது உடைமைகள் தேவையில்லை. எத்தனையோ உயிரை உயிரை மடியை பார்த்து பார்த்து இந்த கண்ணால பார்த்து பார்த்து கொண்டு தானே நாங்க வந்தாங்க.
ஆமாம், உண்மைதான் உண்மைதான்
நான் மாத்திரை ஆஸ்பத்திரிக்கு பின்னால இருந்தேன்.
உண்மைதான். ஆ ரைட்.
மாத்திரை ஆஸ்பத்திரியில ஒண்ணுக்கு ஒன்று அடிக்கி வேற பெறத்துறையில நான் பார்த்து கொண்டு தான் வந்தேன்.
செல்வன் ஓ இப்ப அனுரோகம்
ஆனா இன்றைக்கும் ஒரு தமிழன் ஒருத்தர் கூட நின்று தமிழனுக்குன்ற ஒரு ஒன்றுமே கிடைக்கல. இன்றைக்கு எத்தனை வரியமா போச்சு போராட்டம் முடிஞ்சு.
ஐயா, இப்ப இந்த பதினாலு வருஷம் வெள்ளை வெட்டிக்காரன் நாங்க நம்பினாங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு தீபாவளிக்கும் தீ வர மாட்டாங்க. நான் சொல்றேன், இந்த உயிரே போனாலும் நான் தமிழனுக்கு துரோகம் செய்ய மாட்டேன்.
சரி ஐயா,
என் அப்பாவுக்கு செய்யற துரோகம் தமிழனுக்கு செய்யற துரோகத்துக்கு சமம்.
சரி ஐயா, சரி சரி.
நன்றி ஐயா. சரிதானே? நன்றி. ஓ ஓமண்ணா.